Hi buddies, இன்றைய காணொலியில் தமிழ்நாட்டினுடைய திருப்பூர் மாவட்டத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் அமைந்துள்ள ஒரு பனியன் கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய ஆறு நண்பர்கள் சுற்றுலாத்தலத்திற்கு ஃபேமஸான குற்றாலத்திற்கு போகலான்னு முடிவெடுத்து அதன் பிறகு குற்றாலத்தில் நடந்த அதிபயங்கர அமானுஷ்ய நிகழ்வை தாங்க முழுமையாக பார்க்க போகிறோம். இன்றைய காணொலியும் கொஞ்சம் கூட சுவாரஸ்யம் மற்றும் திகிலும் குறையாமல் நீங்கள் அப்படியே எதிர்பார்க்கலாங்க. இது போன்று உங்கள் வாழ்விலும் ஏதாவது திகில் சம்பவம் நடந்துச்சுன்னா இந்த மின்னஞ்சலுக்கு அனுப்பலாங்க. ஒருவேளை அது கஷ்டமாக இருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் Instagram link கொடுத்துருக்கேங்க. அதில் போயிட்டு ஃபாலோ கொடுத்துட்டு வாய்ஸ் நோட்டாக கூட ஷேர் பண்ணலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்களாக இருந்தாலும் சரி, புதிய பார்வையாளர்களாக இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Apsar, welcome to Apsarinvestigation. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டினுடைய பனியன் கம்பெனிக்கு ஃபேமஸான திருப்பூர் மாவட்டத்திலிருந்து குற்றாலத்துக்கு சுற்றுலா போகலான்னு முடிவெடுத்த நண்பர்களை ஒரு நண்பருக்கு ஏற்பட்ட அதிபயங்கர அமானுஷ்ய நிகழ்வு தாங்க இந்த நிகழ்வு. இந்த சம்பவம் நடந்த காலகட்டம் ரெண்டாயிரத்தி பதினாலாம் காலகட்டங்க. இந்த சம்பவத்தை நமக்கு மின்னஞ்சல் மூலியமாக அனுப்பியது ஈஸ்வரன் அப்படிங்கிறவர் தாங்க. இது இவருக்கு நினைச்சான்னு பார்த்தீங்கன்னா ஆமாங்க. அப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலாம் காலகட்டத்தில் இந்த மின்னஞ்சலை அனுப்பிய ஈஸ்வரன் இருக்கார் இல்லையா, அவர் திருப்பூர்ல இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் அமைந்துள்ள ஒரு கம்பெனியில பிரிண்டர் வேலை தாங்க பார்த்துட்டு இருந்திருக்காரு. பனியன்கள்லாம் பிரிண்ட் அடிப்பாங்க இல்லையா, அந்த வேலை தான் பார்த்துட்டு இருக்காரு. அவரை பற்றி சொல்லணும்னா கொஞ்சம் பயந்த சுபாவம் கொண்ட ஒரு நபர் தாங்க. யார்கிட்டையும் அதிகமாக பேசுறதும் கிடையாது. குடிப்பழக்கம் அந்த மாதிரி எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாதுங்க. இவருடைய வீடும் அதே திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிறதுனால இவர் தினசரி வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கே போயிட்டு இருந்திருப்பாருங்க. இவரோட கம்பெனியை பற்றி சொல்லணும்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பேர் தாங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஏ பிளாக் பி பிளாக்னு கொஞ்சம் தனித்தனி பிரிவாக இருக்குது. ஒவ்வொரு இடத்துல தைக்கிறது, இன்னொரு இடத்துல பிரிண்டிங் போகிறது, அந்த மாதிரி தாங்க வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அதே சமயத்தில் இவருக்கு தெரிஞ்ச ஒரு ஆறு நண்பர்கள் இருந்திருக்காங்க. அவருங்க வந்து இவங்களுக்கு நெருங்கிய நண்பரான்னு கேட்டால் இல்லைங்க, அதே கம்பெனியில் ஒர்க் பண்ணுறதுனால அடிக்கடி பார்க்கறதுனால கொஞ்சம் பழக்கம் இருக்குங்க. அந்த மாதிரி சமயத்திலாங்க அவங்களுடைய நண்பர்கள் இந்த ஆறு பேர் இருக்காங்க இல்லையா, அவங்கள பற்றி சொல்லணும்னா வருடத்துக்கு ஒரு முறை ஏதாவது ஒரு டூர் பிளான் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அந்த கட்டாயமான முறையில் வந்து டூருக்கு போயிடுவாங்கங்க. அதனால என்ன பண்ணுறாங்கன்னா இவரை வந்து கூப்பிடலங்க, அவங்களா ஒரு டூர் பிளான் பண்ணிட்டு இருக்காங்கங்க. அந்த சமயத்தில் எந்த டூருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தப்ப இந்த ஜூலை மாதம் அப்படின்னா சீசன் தெரியும் நிறைய பேருக்கு, குற்றாலத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. அதனால குற்றாலத்துக்கு போகலான்னு முடிவெடுத்து ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாடி வந்து கிளம்பி ரெடியாக நின்றுருக்காங்கங்க. அந்த சமயத்தில் அந்த ஆறு நண்பர்களை ஒரு நண்பர் வந்து என்னால் வர முடியாதுடா, என்னோட சூழ்நிலை அப்படி இருக்குடா அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொதப்பிடுறாருங்க. உடனே என்னடா கடைசி நேரத்தில் அப்படி சொல்றானே, இந்த சமயத்தில் நம்ம வந்து யாரை தேடுறது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஒரு குழப்பம் அடைஞ்சிருக்காங்க. அந்த சமயத்துல இந்த ஆறு நண்பர்ல ஒருத்தர் குறைஞ்சிட்டார் இல்லையா, மீதி அஞ்சு பேர் தான் இருக்காங்க. அவங்க வந்து ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, பக்கத்து பிளாக்ல தான் என்னுடைய நண்பர் வந்து பிரிண்டிங் அடிச்சிட்டு இருக்கான், அவனை உங்களுக்கும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்டா, ஆனா நான் அவன்கிட்ட பேசி பார்க்குறேன், ஒரே வரேன்னு சொன்னான்னா அவனை கூட்டிட்டு போவோம்டா அப்படின்றாங்க. உடனே அந்த நண்பர்கள்ல இருக்கவங்க மீத பேர் என்ன சொல்றாங்கன்னா, அவனுக்கு எந்த பழக்கமும் கிடையாது, அவனை சும்மா கூட்டிட்டு போய் நம்ம என்னடா வேடிக்கையா பாக்குறது, வேற யாரும் இல்லையா அப்படின்னு கேட்கறாங்க. உடனே நமக்கு இப்போதைக்கு யாருமே கிடைக்கலடா, அதனால அவன்கிட்டே கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதன் பிறகு இவர் என்ன பண்றாருன்னா, இந்த டீ டைம் இருக்கும் இல்லையா, அந்த டீ டயத்துல போயிட்டு அவருடைய நண்பன் ஈஸ்வரன்கிட்ட போய் டூருக்கு போகலான்னு பிளான் போட்டிருக்கோம்டா, அதனால ஒரு ஆள் வரல அப்படின்னு சொல்லி மிஸ் ஆயிடுச்சு, நீ வரலாமாடா, உனக்கு வர விருப்பம் இருந்தா சொல்றா, இன்னைக்கு நீ நைட்டு உன்னோட விருப்பத்தை சொன்னாதான் நம்ம வந்து கிளம்பி போக முடியும், இப்படி இல்லைன்னா நம்ம வந்து வேற யாராவது பிளான் பண்ற மாதிரி தான் வரும் அப்படின்னு சொல்றாருங்க. உடனே இதை கேட்ட ஈஸ்வரன் என்ன சொல்றாருன்னா, இதில் நான் முடிவெடுத்த ஒரு பிரச்சனை இல்லைடா, எங்க அப்பா அம்மாட்ட வந்து நான் பர்மிஷன் கேட்கணும், ஒருவேளை அவங்க போக சொல்லிட்டாங்கன்னா நான் வந்துடுறேன்டா, அன்னைக்கு நைட்டே அவங்களுக்கு வந்து பதில் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்பெனியில் இருக்கக்கூடிய வேலையை முடிச்சுட்டு அவர் நைட்டு வீட்டுக்கே கிளம்பி போயிறாருங்க. அதன் பிறகு வீட்டுக்கு கிளம்பி போன ஈஸ்வரன் என்ன பண்றாருன்னா, அவங்களுடைய அப்பா அம்மா கிட்ட வந்து இந்த மாதிரி பர்மிஷன் கேட்குறாருங்க. என்னுடைய நண்பர்கள் வந்து குற்றாலத்துக்கு டூர் போறாங்க, என்னை கூப்பிட்றாங்கப்பா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அவங்களுடைய அப்பா அம்மா என்ன சொல்றாங்கன்னா, நீ எங்கேயுமே போறது இல்லடா, யார்கிட்டையும் பேசக்கூட மாட்ற, அதனால பசங்களோட என்னைக்காவது வருடத்துக்கு ஒரு தடவை தானே போறாங்க, நீ இந்த மாதிரி போடா, அப்பதான் ஜாலியா இருப்ப அப்படின்னு சொல்லி இவருக்கு ஆறுதல் சொல்லி இவர் வந்து கையில காசெல்லாம் கொடுத்து நீங்க டூருக்கு போயிட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து வழி அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அதன் பிறகு என்ன பண்றாங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு பிறகு இவங்களுடைய நண்பர்கள் வட்டாரத்தில் இருக்காங்க இல்லையா, அவங்க பிளான் பண்ண மாதிரி அந்த ஆறு பேர் வந்து டூருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆயிட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் அந்த ஆறு நண்பர்களை ஒருத்தருடைய அண்ணன் வந்து கார் ஏஜென்சியில வந்து வேலை பார்த்துட்டு இருக்காருங்க. அதனால டிராவல்ஸுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லடா, அவர் வந்து டிரைவரை அவரே போட்டுடலாம், நம்ம கிளம்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து அன்றைய கிழமை வந்து சனிக்கிழமை நைட்டுங்க. இவங்களுடைய டூர் பிளான் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை நைட்டு கிளம்புனாங்கன்னா விடிய காலையில் வந்து ஒரு மூணு மணிக்கு வந்து குற்றாலத்தை சென்றடைஞ்சிருவாங்க. அப்படி குற்றாலத்துக்கு போனதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, மெயின் ஃபால்ஸில் வந்து ஒரு குளியல போட்டுட்டு அதுக்கு பிறகு காலை சாப்பாடு மதிய சாப்பாடு இந்த மாதிரி சமையல் செஞ்சுட்டு அப்புறம் சாயங்கால நேரத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ரூம் பிடிச்சிடலாம், ரூம் பிடிச்ச லாட்ஜ் இந்த மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ரூம் பிடிச்சிட்டு அன்றைய நைட் வந்து அப்படியே ஸ்டே பண்ணிட்டு மறுநாள் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக நம்ம வந்து சுதந்திரமாக கிளம்பி வரலாம், அவசர அவசரமாக கிளம்ப வேணாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து தாங்க அவங்க வந்து கிளம்புறாங்க. கிட்டத்தட்ட தோராயமாக ஒரு எட்டு முப்பது மணிக்கு திருப்பூர்லேருந்து வண்டி எடுத்துட்டு மூவ் பண்ணுறாங்க. விடிய காலையில் வந்து இந்த குற்றாலத்துல வந்து சேர்ந்துறாங்க. அப்படி வந்து சேர்ந்ததுக்கப்புறம் இவங்க நினைச்ச மாதிரியே மெயின் ஃபால்ஸில் வந்து ஒரு குளியல போட்டுறாங்க. அப்படி ஜாலியாக குளியல் போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, காலையிலே வந்து உங்க சமையல் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. அதன் பிறகு சுற்றி முத்தி தேடி இருந்திருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து இவங்களுக்கு வந்து லைட்டாக மலைச்சாரல் இருக்க மாதிரி தெரிஞ்சிருக்குங்க. அதனால வெளியே எங்கேயும் வச்சு சமைக்க முடியாது, நம்ம தான் டூர் போட்டிருக்கனாலே நம்ம வந்து ரூம் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி தானே பிளான் போட்டிருந்தோம், அதனால நமக்கு தேவையான ஒரு ஏதாவது ஒரு ரூம் பிடிச்சிட்டோம்னா அங்கேயே போய் சமைச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூமையே போய் பிடிச்சிடறாங்க. அவங்க ரெண்டலுக்கு பிடிச்சிருந்தா அந்த லாட்ஜை பற்றி சொல்லணும்னா மேல் தளம் கிடையாதுங்க, கீழ்த்தளம் மட்டும் தான் இருக்குது. ஆனால் எப்படி ஒரு இருபது முப்பது ஃபேமிலி தங்கிக்கக்கூடிய வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு லாட்ஜ் தாங்க. அந்த சமயத்தில் அவங்க போய் அந்த லாட்ஜுக்கோட உரிமையாளர்கிட்ட போய் கேட்குறாங்கங்க. அவங்க உடனே என்ன சொல்கிறாங்கன்னா, ஏகப்பட்ட கண்டிஷன் போடுறாங்கங்க. நைட் நேரத்தில் ஒன்பதரைக்கு மேலே வந்து வெளியே போகக்கூடாது, கேட்டை நாங்கள் மூடிடுவோம், அதுக்கு மீறி போனீங்கன்னா நாங்கள் கேட்டை திறக்க மாட்டோம், நீங்கள் வெளியவே தான் நிற்கணும். அதே மாதிரி குடிக்கிறது உங்கள் விருப்பம், குடிச்சிருந்தாலுமே நீங்கள் வந்து சத்தம் போட்டு அதிகமாக கத்தக்கூடாது, பக்கத்தில் இருக்கவங்களுக்கு எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாது, இங்கே சுற்றி இருக்கவங்க பூரா ஜென்ஸு லேடிஸ் எல்லாருமே ஃபேமிலி மெம்பர்ஸும் இருக்கிறாங்க, அதனால யாருக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாத மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய டூரை வந்து என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இந்த உரிமையாளர் வந்து இவங்ககிட்ட வந்து சொல்கிறாங்க. உடனே இதை கேட்ட அந்த நண்பர்கள் வட்டாரத்தில் இருக்கவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க, நாங்கள் யாருக்கிட்டே எந்த ஒரு வம்புக்கும் போக மாட்டோம், எந்த தொந்தரவும் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உரிமையாளர் சொன்ன கண்டிஷன் எல்லாமே ஒத்துக்கிட்டு இவங்க வந்து அந்த ரூமை வந்து ரெண்டுக்கு பிடிச்சிறாங்க. அதன் பிறகு என்ன பண்றாங்கன்னா, இவங்களுடைய லக்கேஜ் எல்லாமே வச்சுட்டு அங்கனுக்குள்ளேயே சாப்பாடு செஞ்சுட்டு நல்லா சாப்பிட்டுட்டு மறுபடியும் இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, குளியல போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அடுத்த அடுத்த ஃபால்ஸ் இருக்கு இல்லையா, மொத்தம் ஐந்து அருவி இருக்குது, அந்த இடத்துக்குலாம் போய் குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறாங்க. அதன் பிறகு என்ன பண்றாங்கன்னா, இந்த குளியெல்லாம் முடிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு மறுபடியும் என்ன பண்றாங்கன்னா, சாயங்காலம் ஒரு ஏழு மணிக்கு தோராயமாக இதே இந்த லாட்ஜுக்கே வந்துடுறாங்க. அப்படி லாட்ஜுக்கு வந்தவங்க என்ன பண்றாங்கன்னா, மறுபடியும் கறி எடுத்துட்டு தாங்க வந்திருப்பாங்க போல.
அந்த கறி எடுத்துட்டு மறுபடியும் மட்டன் இதெல்லாம் செஞ்சிருப்பாங்க போலங்க. நல்லா செஞ்சு சாப்பிட்டுட்டு ஈஸ்வரன் இருக்கார் இல்லையா, அவரை தவிர மீதி இருக்க ஐந்து நபர்கள் வந்து குடிக்கக்கூடிய ஒரு நபர்கள் தாங்க. அந்த டிரைவருக்கு வந்து எந்த ஒரு பழக்கமும் கிடையாது. அதே மாதிரி இந்த டூர் அப்படின்னாலே வந்து டிரைவர் நிறைய பேர் வந்து குடிக்க மாட்டாங்கங்க. அதனால அவருக்கு சாப்பாடை மட்டும் கொடுத்துட்டு இவங்க வந்து சரக்கு மட்டும் சாப்பாடை சாப்பிட்டுட்டு அவங்க அவங்க இடத்துல வந்து அந்த ரூம்ல வந்து படுக்க போறாங்கங்க. அவங்க பிடிச்சிருக்கக்கூடிய அந்த ரூமோட அமைப்பை பற்றி சொல்லணும்னா கீழேயும் இருபது அடிங்க, சைட்லையும் இருபது அடி, மேலே உயரமும் இருபது அடிங்க. பார்க்கறதுக்கு ஒரு திருமண மண்டபம் மாதிரி தாங்க இருக்குது. பக்கத்துல வந்து ஒரே ஒரு ரெஸ்ட் ரூம் தான் இருக்குது. ஆனால் அவ்வளோ பெரிய ரூமா இருக்குது. உடனே உங்களுடைய நண்பர் வட்டார பகுதியில் இருக்கக்கூடியவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க தனித்தனியாக ரூம் கிடையாது இல்லையா, மொத்தமாக தானே இருக்குது. அதனால எந்த ஒரு பெட் வசதி எதுவுமே இல்லாமல் தாங்க இருந்திருக்குது. உடனே ஆளாளுக்கு அவங்க கொண்டு வந்திருந்த துணியை அந்த பெட்ஷீட் வச்சுட்டு பற்றிக்கிட்டு அவங்க படுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. உடனே இந்த ஈஸ்வரன் அப்படியே என்ன பண்றாருன்னா, அவருடைய இந்த கூப்பிட்டு இருந்தார் இல்லையா, அவர் தான் அவருக்கு வந்து நெருக்கம். அவர்கிட்டே நல்லா பேசிட்டு அவர் பக்கத்துலேயே வந்து ஒரு துணியை விரிச்சு போட்டு அங்கனுக்குள்ளேயே படுத்துறாருங்க. அப்படி படுத்த சில மணி நேரத்திலேயே அவங்களுடைய நண்பர்கள் யாருமே நல்லா தூங்கிட்டாங்கங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து குடிப்பதில் இருக்காங்க இல்லையா, அதனால நல்லா மட்டையாயிட்டாங்க போலங்க. இவர் மட்டுமே கொஞ்சம் கொஞ்சம் முழிச்சுக்கிட்டே இருந்திருக்காருங்க, சுற்றி முற்றி பார்த்துட்டே இருந்திருக்காரு. இவருக்கு வந்து தூக்கமே வரல போலங்க. என்னடா அது தூக்கமே வர மாட்டேங்குது, எல்லாருமே இப்படி தூங்கிட்டாங்க, நம்ம மட்டும் இப்படி முழிச்சிட்டு இருக்கோம்னு சுற்றி முற்றி பார்த்துட்டு இருக்காருங்க. அதுக்கு பிறகு என்ன பண்றாருன்னா, கண்ணை அசைஞ்சு மறுபடியும் இப்படி தூங்கலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்றாருங்க. அப்படி தூங்கலாம் ட்ரை பண்ணவருக்கு ஒரு ஏதோ ஒரு முணுகல் மாதிரி ஒரு சத்தம் கேட்டிருக்குங்க. உடனே என்ன பண்றாருன்னா, பக்கத்துல டக்குன்னு இப்படி திரும்பி பார்க்குறாருங்க. இவருக்கு ஒரு சின்ன அதிர்ச்சி. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இவர் பக்கத்தில் இருக்கார் இல்லையா, இவர்கிட்ட வந்து கூப்பிட்டுட்டு வந்தாரே ஒரு நபர் ஃப்ரெண்டு, அவருடைய பேர் மென்ஷன் பண்ணலங்க, அதனால நான் சொல்ல விரும்பல. அந்த நபர் இவர் பக்கத்திலே படுத்துட்டு இருந்திருக்காரு இல்லையா, அவர் வந்து இவர் உடம்பு மேலே வந்து லைட்டாக கையை போட்டிருக்காருங்க. கையை போட்டதும் இல்லாமல் மூச்சு அப்படின்ற மாதிரி இழுத்து இழுத்து வாங்கியிருக்காருங்க. உடனே இவர் என்ன பண்றாருன்னா, என்னாச்சு இவனுக்கு, நைட் நைட் இப்படி தான் பண்ணுவான் போல அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை சாதாரணமாக எடுத்துக்கிட்டு அவனோட கையை வந்து லைட் அப்படி விலக்கி விட்டுட்டு இவர் வந்து மறுபடியும் தூங்கலான்னு ட்ரை பண்ணியிருக்காருங்க. அதுக்கு பிறகு மறுபடியும் சில ஒரு கால் மணி நேரத்துக்கு பிறகு இவருக்கு வந்து மறுபடியும் தூக்கம் வந்து வராமல் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு முழிச்சு பார்க்குறாருங்க. அப்படி முழிச்சு பார்த்தவருக்கு பேரதிர்ச்சிங்க. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இவர் படுத்திருக்காரு இல்லையா, அந்த இடத்துல இருந்து இவர் தாங்க அந்த நண்பர்கள் வட்டாரத்திலேயே வந்து கடைசியில் படுத்திருக்காரு. இவர் படுத்திருக்க எதிர்ப்புறத்தில் வந்து என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செவர் தான் இருக்குது. அந்த செவரில் பார்த்துருக்காருங்க. அந்த செவர்கிட்ட வந்து யாரோ ஒரு நபர் வந்து கூனி குருவி போன மாதிரி அப்படியே ஒரு மூலையில வந்து உட்காந்துருக்காருங்க. யார் அது இப்படி வந்து உட்காந்துருக்கா, ஒருவேளை நம்ம பக்கத்தில் இருந்தவனா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவரோட நண்பர் இருக்கார் இல்லையா, பக்கத்தில் படுத்திருந்தார் இல்லையா, மூச்சு வாங்கிக்கிட்டு அவர் வந்து திரும்பி பார்த்துருக்காருங்க. அப்படி திரும்பி பார்த்தா அவருக்கு பேரதிர்ச்சிங்க மறுபடியும். உடனே என்ன பண்றாருன்னா, இப்படி திரும்பி பார்க்குறாரு இல்லையா, அந்த இடத்துல வந்து அவருடைய நண்பர் வந்து படுத்திருந்தார் இல்லையா, அந்த நபர் அந்த இடத்துல காணாங்க. என்னடா அது இங்கனக்குள்ள படுத்துட்டு இருந்தா, ஒருவேளை அங்கனக்குள்ள அவன் உட்காந்துருக்கான் போல அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு அந்த இடத்த பார்த்துட்டு, டேய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க இந்நேரத்துல, வாடா வந்து படுறா அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப ஒரு வந்து சத்தம் போட்டிருக்காருங்க. ஆனா அந்த இடத்துல வந்து எந்த ஒரு பதிலுமே இல்லை. உடனே இவருடைய தோள்பட்டை யாரோ குலுக்கு குலுக்குன்னு குலுக்குன மாதிரி இவருக்கு வந்து ஒரு உணர்ச்சி தெரிஞ்சிருக்குங்க. உடனே டக்குன்னு திரும்பி பார்க்குறாரு, வேற யாரும் கிடையாதுங்க, இவருடைய நண்பர் இருந்திருக்காரு இல்லையா, பக்கத்துல படுத்திருந்தாரு, அதே நபர் தாங்க. உடனே அவர் என்ன சொல்றாருன்னா, யார்கிட்டடா பேசிட்டு இருக்க, அங்கனக்குள்ள யாரா இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காருங்க. உடனே இந்த ஈஸ்வரன் வந்து என்ன சொல்றாருன்னா, என்னடா சொல்ற, அங்கனக்குள்ள யாரா உட்காந்துருக்காங்க உனக்கு தெரியலையாடா அப்படின்னு கேட்கிறாருங்க. உடனே அந்த நண்பர் என்ன சொல்றாருன்னா, யாருடா உட்காந்துருக்கா, யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து மறுபடியும் அந்த இடத்த வந்து உத்து பார்க்குறாங்க. இப்போ அந்த இடத்துல அந்த எவருமே இல்லைங்க. உடனே இவர் என்ன பண்றாருன்னா, டேய் இவ்வளவு நேரம் என் பக்கத்துல நான் படுத்திருந்தா திடீர்னு எங்கடா போன அப்படின்னு கேட்கறாருங்க. உடனே அவர் என்ன சொல்றாருன்னா, என்னது நான் படுத்திருந்தேனா, என்னடா நாங்களாம் குடிச்சிட்டு எந்த இதுவுமே உளரணும் பண்ணல, ஆனா நீ தான் குடிச்சிட்டு உளறிட்டு இருக்கடா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டுட்டு பேசாம படுத்து தூங்குடா, கெட்ட கனவு எதுவும் கண்டுரும் அப்படின்னு இருக்காருங்க.
ஆனா இவருக்கு ஒரு சந்தேகங்க, இந்த ஈஸ்வரனுக்கு இவர் வந்து தூங்கவே கிடையாது, கண்ணை முழிச்சே தான் கிடக்குறாரு, இவருக்கு எப்படி கனவு வர வாய்ப்பு இருக்குது, இவன் தான் அவன் இந்த மாதிரி டபுள் கேம் ஆடிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விளையாட்டுக்காக பண்றான் போல நினைச்சிட்டு அதை வந்து ஃப்ரீயா விட்டுறாருங்க. அதுக்கு பிறகு மறுபடியும் தூங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தூங்க ஆரம்பிச்ச அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு தோராயமா ஒரு நள்ளிரவு ஒரு ஒரு மணி இருந்திருக்குங்க. அந்த சமயத்துல இந்த ஈஸ்வரனுக்கு லைட்டா கண்ணை செஞ்சிருக்கும் போலங்க. உடனே கண்ணை மூடி லைட்டா தூங்க ஆரம்பிச்சிருக்காரு. அப்படி தூங்கிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு வந்து இவருக்கு வந்து டமால்னு ஒரு சத்தம் கேட்டிருக்குங்க. என்னடான்னு அதை கண்ணை முழிச்சு ஒரு பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு வாழ்நாளில் நினைச்சு கூட பார்க்க முடியாத காட்சி ஒரு கண்ணு முன்னாடி தெரியுதுங்க. அப்படி என்ன காட்சின்னு பாத்தீங்கன்னா, இவர் படுத்திருக்காரு இல்லையா, அதுக்கு நேரம் வந்து அப்படி விட்டமா இருக்குது. அந்த விட்டத்தை பார்த்துட்டு இருக்காருங்க. அப்படி விட்டத்தை பார்த்துட்டு இருக்காரு இல்லையா, அந்த இடத்துல இருந்து ஒரு கருகருன்னு ஒரு கரிய உருவங்க அப்படியே டமால்னு சரியான வேகத்துல அவருடைய நெஞ்சு மேல உட்காந்துட்டு ஒரு கழுத்தை அப்படியே பிடிச்சி நெரிக்க ஆரம்பிச்சிருக்குங்க. உடனே சரியான ஃபோர்ஸான வேகத்துல வந்து இவருடைய நெஞ்சு மேல உட்காந்து இப்படி கழுத்தை நெரிக்கிற அந்த நிகழ்ச்சியை அவர் பார்த்துட்டு அவரால் எதுவுமே பேச முடியலைங்க. யார் இது, என்ன அப்படி பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து உத்து பார்த்துருக்காருங்க அந்த கரிய உருவத்தோட முகத்தை. அந்த உருவம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு இருபத்தாறு வயது மதிப்புக்கு தக்கக்கூடிய ஒரு வாலிபரோட உருவம் எப்படி இருந்தா அப்படி இருக்கும், அதே ஒரு உருவம் தாங்க. அந்த மாதிரி வந்து இவருடைய நெஞ்சு மேலே ஏறி உட்காந்துட்டு பிடிச்சி அமுக்கிட்டு இருந்திருக்கு. உடனே இவர் என்ன பண்றாருன்னா, பக்கத்துல இருக்க நண்பர்களை பூரா சத்தம் போட்டு கூப்பிடுறாருங்க. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் சத்தம் போட்டு கூப்பிடுறது அவருக்கு நல்லா தெரியுதுங்க. ஆனா இவருடைய சத்தம் வந்து வெளியே யாருக்குமே கேட்கலங்க. நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகுதாங்க தெரியுது, இந்த அமானுஷ்யம் கிட்ட வந்து நம்ம மாட்டிக்கிட்டோம், நம்ம என்ன சொன்னாலும் இவங்க யாருக்குமே கேட்க போறதில்ல, நம்மளுடைய வாழ்க்கை இதோட முடிஞ்சிச்சுடா அப்படின்னு நினைக்கிறாருங்க. இவர் ஏற்கனவே பயந்த சுபாவம் கொண்ட ஒரு அமானுஷ்யம் பேய்கள் மீதெல்லாம் நம்பிக்கை கொண்டவர்னு சொல்லியிருந்தா இல்லையா, அதனால இவருக்கு வந்து மறுபடியும் ரொம்ப பயக்க ஆரம்பிச்சிச்சுங்க. உடனே வந்து வேர்த்து விடவெடுத்து நம்ம இதோட செத்தோம்டா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க ஆரம்பிக்கிறாருங்க. அதுக்கு பிறகு என்னாச்சுன்னு தெரியலங்க, மறுபடியும் இந்த அந்த உருவம் இருக்கு இல்லையா, அது வந்து கீச்சன் சத்தம் போட்டுட்டு அவருடைய கழுத்தை நெரிக்கிறதை அப்படியே விட்டுட்டு வந்து லைட்டாக விலகி போயிருக்குங்க. அந்த சமயத்தில் அவர் என்ன பண்றாருன்னா, அப்படியே முழு தைரியத்தை வர சொல்லிட்டு டக்குன்னு அப்படி முழிச்சு உட்காந்துருக்காருங்க. ஆணு கத்திருக்காருங்க. இந்த சத்தத்தை கேட்டுட்டு உங்களுடைய சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள் பூராமே வந்து அரைபோதில் இருக்கவங்க பூராமே எந்திரிச்சு முழிச்சிட்டாங்கங்க. யாராவது இப்படி கத்திக்கிட்டு இருக்கா, என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பக்கத்துல நெருங்கி வந்து பாக்குறாங்கங்க. என்னடா ஆச்சு, என்னடா அப்படி பண்ணிட்டு இருக்கா, கெட்ட கனவு எதுவும் கண்டியா அப்படின்னு கேட்டோன்னே இவருடைய நண்பர் ஒருத்தர் ஆல்ரெடி வந்து தூக்கத்துல இருந்து முழிச்சு கேட்டுருந்தார் இல்லையா, அவர் என்ன சொல்றாருன்னா, இவன் ஏற்கனவே அப்படிதான்டா, என்னைய பயமுறுத்தினா இப்ப என்னன்னா எல்லாத்தையும் பயமுறுத்திட்டு இருக்கான், அவனுக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கறாருங்க. உடனே அவங்களுடைய நண்பர்கள்கிட்ட வந்து இந்த ஈஸ்வரன் என்ன சொல்றாருன்னா, இங்க பேய் இருக்குடா, என்னைய கொல்ல பாக்குது, எப்படியாவது என்னை காப்பாத்துங்கடா, நான் அந்த ரூமை விட்டு நான் வெளியே போறேன்டா, நீ எப்படியா விட்டுருங்கடா அப்படின்னு சொல்லி உங்களுடைய ஊருக்கே போறேன்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி சின்ன பிள்ளை மாதிரி அழுகவே ஆரம்பிச்சிருக்காருங்க. உடனே அவங்களுடைய நண்பர்கள் பூரா சமாதானப்படுத்திட்டு இருக்காருங்க. அந்த சமயத்துல வந்து அந்த லாட்ஜோட உரிமையாளர் இந்த பாத்துக்கிறதுக்காக வார்டன் இந்த மாதிரி இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து இந்த இடத்துக்கே வந்துடுறாங்கங்க. உடனே நெருங்கி வந்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்ன தம்பிகள் அப்படி பண்றீங்க, அவங்களோட சொல்லிட்டு தான் போனேன், கண்டிஷன்லாம் போட்டேன்ல, அதே மீறி வந்து நடுராத்திரில வந்து இப்படி நடுச்சாமத்துல வந்து கத்திக்கிட்டு இருக்கீங்களாப்பா, ஒழுங்கா நீங்க இருக்கிறதா இருந்தா இருங்க, இல்லைன்னா இப்பயே கிளம்பிருங்க, இல்லைன்னா நான் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் அப்படின்ட்டு இருக்காருங்க. அதுக்கு பிறகு அவங்க என்ன பண்றாங்கன்னா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா, நீங்க பெருசா எடுத்துக்காங்க, கெட்ட கனவு வந்துட்டான் போல, பாவம் அவனுக்கு காய்ச்சல் அடிக்குது, அது வேற, நீங்கள் எதுவும் பெருசாக தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து சமாதானப்படுத்தி அனுப்பிச்சு விட்டுட்டு அந்த சமயத்தில் உங்களுடைய நண்பர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இவன் ரொம்ப பயப்படுறான், அதனால நமக்கு நடுவுலேயே படுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ஆல்ரெடி மூலையில தான் படுக்க வச்சிருந்தாங்க. அவர் தூக்கி மறுபடியும் உங்களுக்கு நடுவுலேயே படுக்க வச்சிருக்காங்க. அப்படி படுத்த பிறகு கிட்டத்தட்ட தோராயமாக ஒரு அரை மணி நேரம் தாண்டி இருக்குங்க. மறுபடியும் இவருக்கு கொலை நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்குதுங்க. அப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா இவர் தூங்க ஆரம்பிச்சா கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு பிறகு இவருடைய காலை லபக்குன்னு யாரோ பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்குதுங்க. உடனே அதை வந்து அந்த உணர்ச்சி இவருக்கு தெரியும் இல்லையா, காலை யாராவது பிடிச்சி இழுத்தா டக்குன்னு முழிச்சு பார்க்குறாரு. அடுத்த நிமிஷம் ஒரு நாள் வாய் பேசவே முடியல. அதே கரிய உருவங்க அப்படி கரு கருன்னு ஒரு கால் முன்னாடி நின்றுக்கிட்டு ஒரு காலை பிடிச்சி அப்படியே விருட்டு விருட்டுன்னு அப்படியே இழுத்துட்டு போகுதுங்க. அந்த உருவம் இவரை எங்க இழுத்துட்டு போகுதுன்னு பார்த்தீங்கன்னா அதே இந்த ரூம் பெரிய ரூமா இருக்கு இல்லையா, அதுல ஒரு மூலையான ஒரு பகுதியில தாங்க அவர் இழுத்து டமாண்டு போய் தூக்கி போட்டு இடிக்குது. உடனே இந்த அதிர்ச்சியில வந்து அப்படியே உறைஞ்சு போய் அவர் வந்து நடுங்கி போயிட்டாருங்க. உடனே அவர் என்ன பண்றாருன்னு இவருக்கே புரியல. என்னடா அது, யாரா இந்த உருவம், நம்மளை ஏன்டா அப்படி டார்கெட் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஓன்னு அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே அவங்களுடைய நண்பர்கள் பூரா மறுபடியும் வந்து முழிச்சிட்டாங்க. என்னடா அப்படி சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சதுக்கப்புறம் அவருடைய நண்பர் இந்த ஈஸ்வரன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து மூலையில வந்து இப்படி படுத்து கிடந்திருக்காருங்க. டேய் என்னடா உனக்கு தூக்கத்தில் நடக்கிறதையாவது எது இருக்குதா, இங்கன்னு போய் கிடக்குற அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய நண்பர்கள் பூரா திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே என்ன பண்றாருன்னா, நான் என்ன சொன்னாலும் நீங்கள் நம்ப மாட்டீங்கடா, நீங்கள் என்னை எதுவுமே ஏற்றுக்கவே வேணாம், நான் வந்து ரொம்ப பயந்துட்டேன்டா, என்னை ஆள விடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூமை விட்டு அவர் வெளியே கிளம்பலான்னு முடிவு எடுக்கிறாருங்க. ஆனால் அவங்களுடைய நண்பர்கள் பூரா மறுபடியும் சமாதானப்படுத்தி, பேசாம படுறா, காலையில் எந்திரிச்சதுக்கப்புறம் நம்ம கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ஊருக்கே கிளம்பிடுவோம்டா, அதுக்குள்ளே ஏன்டா அட்டகாசம் பண்ணுற, இப்படி தெரிஞ்சிருந்தா உன்னை கூட்டிகிட்டே வந்திருக்க மாட்டோம்டா, தொடர் நடிகையா இருக்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கிண்டல் கேலியும் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பிறகு என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய அந்த நண்பர்கள்ட்ட பூரா அந்த ஈஸ்வரன்றவர் வந்து மன்னிப்பு கேட்குறாருங்க. இனிமேல் உங்கள்கிட்ட நான் எதுவுமே சொல்ல மாட்டேன்டா, நான் எதுவும் தூக்கத்தில் கத்த மாட்டேன், பேசாம படுங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் படுக்கை அறைக்கே போய் படுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதன் பிறகு கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் கழிச்சு இவருங்க எல்லாருமே வந்து தூங்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் இவர் வந்து நைட்டு பூரா தூங்கவே இல்லையா, அதனால வந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சம் கண்ணா அசந்துறாருங்க. அப்படி இந்த ஈஸ்வரன் தூங்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவங்களுடைய நண்பர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்கு வந்து தூக்கம் போயிடுச்சுங்க இவர்னால. உடனே என்ன பண்றாங்கன்னா, நம்ம வந்து கிளம்புறது இன்னைக்கு உறுதியாயிடுச்சு, அதனால நம்ம மறுபடியும் காலையில் இப்போ விடிஞ்சிருச்சுல, கொஞ்சம் நெருங்கிட்டோம்ல, அதனால மெயின் ஃபால்ஸில் குளிச்சுட்டு பக்கத்தில் ஏதாவது டீ சாப்பிட்டுட்டு நம்ம மறுபடியும் கிளம்பி வருவோம்டா, இவன் நல்லா தூங்கட்டும்டா பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை விட்டுட்டு அவங்க நண்பர்கள் எல்லாருமே கிளம்பி போயிட்டாங்கங்க. உடனே இவர் இந்த ஈஸ்வரன் இருக்கார் இல்லையா, அவர் மட்டும் தான் அந்த ரூம்ல வந்து தனியாக படுத்து தூங்கிட்டு இருக்காரு. அப்படி படுத்து தூங்கிட்டு இருக்கும்பொழுது இவருக்கு மறுபடியும் பேரதிர்ச்சி உண்டாக்குற மாதிரி ஒரு கனவு வருதுங்க இவருடைய தூக்கத்திலேயே. அப்படி அந்த கனவுல என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஒரு கரிய உருவமா ஒரு நபரை வந்து பார்த்தாரு இல்லையா, அதே ஒரு நபர் தாங்க. அந்த நபர் வந்து ஏதோ ஒரு காட்டுக்குள்ள பயங்கரமா ஓடிட்டு இருக்காருங்க அலறிக்கிட்டே. அப்படி அலறி ஓடிட்டு இருக்க அந்த நபர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பேர் வந்து கட்டக்கம்போட கையில அருவாளோட வச்சுட்டு ஒரு வந்து துரத்துறாங்கங்க. அப்படி துரத்திட்டு இருக்கும்பொழுது இப்ப இந்த ஈஸ்வரன் இருக்காரு இல்லையா, அதே கனவுல வந்து அந்த காட்டுக்குள்ளாங்க விறகு வெட்டிட்டு இருந்திருக்காரு. அப்படி விறகு வெட்டிட்டு இருக்க அந்த ஈஸ்வரன் என்ன பண்றாருன்னா, அந்த கூட்டத்தை வந்து சுத்தி இப்படி அதிர்ச்சியோட உத்து பாக்குறாருங்க. அந்த வாலிபரை வந்து இந்த கூட்டமா ஏழு எட்டு பேர் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து சரமாரியா வந்து வெட்டுறாங்கங்க.
அப்படி தலையே வெட்டி இப்படி கழுத்துல எல்லாம் சரக்கு சரக்குன்னு வெட்டி அப்படி ரத்தம் அப்படியே வந்து ஒரு கொடூரமாக கொலை பண்ணுற மாதிரி காட்சி தாங்க ஒரு கண்ணில் தெரிஞ்சிட்டு இருக்குது. உடனே அந்த நபர் வந்து அப்படி துடிக்கிற பொழுது அந்த சுற்றி ஏழு எட்டு பேர் இருக்காங்க இல்லையா, அவங்க பூரா என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே அந்த நபர் அதே இடத்துல விட்டுட்டு அவங்க வந்து கிளம்பிடுறாங்கங்க. அந்த துடி துடிப்பாக அந்த இறந்து போகக்கூடிய அந்த தருவாயில் இருக்கக்கூடிய அந்த வாலிபர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த முள்ளு விறகு விறகு வெட்டிட்டு இருக்காரு இல்லையா ஈஸ்வரன், அவரை பார்த்துட்டு அப்படியே கையை கையை காமிச்சிட்டு இருக்காருங்க. இவங்க தான் என்னை வெட்டினது, இவங்க தான் என்னை வெட்டினது அப்படின்ற மாதிரி செய்கை காட்டுற மாதிரி காட்டுறாருங்க. அப்படி காட்டிட்டு இருக்கும்பொழுது அந்த நபர் வந்து அப்படியே இறந்து போயிறாருங்க. உடனே இந்த இதை பார்த்துட்டு இருந்த ஈஸ்வரன் என்ன பண்றாருன்னா அந்த நபர்கிட்ட போய் இப்படி நெருங்கி போய் பார்க்குறாருங்க. முகத்தை பார்க்குறாரு. அப்படியே கழுத்துல எல்லாம் வந்து வெட்டிருக்காங்க இல்லையா, அப்படி ரத்தத்தோட சொட்ட சொட்ட அவர் வந்து அப்படி இறந்து போய் கிடக்குறாருங்க. அந்த கண்கள் மட்டும் முழிச்ச மாதிரி இவரை பார்த்த மாதிரியே கிடக்குறாருங்க. இதை பார்த்துக்கிட்டு ஐயோ அப்படின்னு கத்திட்டு டக்குன்னு இப்படி முழிக்கிறாருங்க. பார்த்தா அவருக்கு கனவு, ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா இது ஒரு கனவு அப்படின்ட்டு. அந்த கனவுல வந்து முழிக்கிறாருங்க. அப்படி முழிச்சதுக்கப்புறம் வந்து வேர்த்து விட விடுத்து போயிட்டாருங்க. அவருக்கு கொலையே நடுங்கி போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். உடனே டக்குன்னு முழிச்சு பார்க்குறாருங்க. சுற்றி இருக்கக்கூடிய அந்த நண்பர்களை பூரா காணோம். உடனே இவர் என்ன பண்றாருன்னா அவர் கையில் இருக்க மொபைல் எடுத்துட்டு அவருடைய நண்பர்களில் ஒருத்தருக்கு வந்து கால் பண்றாருங்க. கால் பண்ணதுக்கப்புறம் அவர் என்ன சொல்றாருன்னா, அது ஒன்றும் இல்லடா, உன்னால நாங்கள் தூங்கவே இல்லை, அம்பு பேரும் வந்து சத்தம் போடுறாங்க, எனக்கு நீ வந்து ரொம்ப பழக்கம், ஆனால் இவங்க பூராமே வந்து சும்மா பேச்சுவார்த்தை தானே, அதனால வந்து ரொம்ப திட்டுறாங்கடா, தூக்கமே வரலன்னு சொன்னனால தான் சரி இவங்களை ஆறுதல் படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டனால தான் மறுபடியும் இந்த மெயின் ஃபால்ஸ் குளிக்கலாம் வந்துட்டோம், ஒன்றும் இல்லடா நாங்கள் டீ சாப்பிட்டுட்டு வந்துடுவோம்னா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மறுபடியும் அந்த ஃபோனை வச்சிடறாங்கங்க. அப்படி ஃபோனை வச்சதுக்கப்புறம் அந்த மெயின் ஃபால்ஸில் போனவங்க அந்த நண்பர்கள் பூரா என்ன பண்ணுறாங்கன்னா குளியலை போட்டுட்டு இதே இந்த லாட்ஜுக்கே கிளம்பி வராங்க. அப்படி கிளம்பி வந்ததுக்கப்புறம் பார்க்குறாங்க வெளியே ஒரு டிராக்டர் நிற்கிது. அந்த லாட்ஜ் இருக்கு இல்லையா, அந்த லாட்ஜுக்கு வெளியே ஒரு டிராக்டர் நிற்கிது. அந்த டிராக்டர்கிட்ட ஏதோ ஒரு பித்து பிடிச்ச மாதிரி தாங்க இந்த ஈஸ்வரன்றவர் உட்காந்துருக்காரு. உடன் இந்த ஐந்து நபர்கள் பூரா அவங்க கிட்ட நெருங்கி போறாங்கங்க. அந்த டிரைவர் முதற்கொண்டு நெருங்கி போனதுக்கப்புறம் தம்பி என்னப்பா ஆச்சு, ஏன் எனக்குள்ள உட்காந்துருக்கு அப்படின்னு ஒன்றும் இல்லைண்ணா, எனக்கு தூக்கம் வரல, எனக்கு ஏதோ காய்ச்சல் அடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாருங்க. அதுக்கு பிறகு அவர் ஆறுதல் படுத்திட்டு பக்கத்தில் அந்த மெடிக்கல் இருக்கும் இல்லையா, விடிஞ்சதுக்கப்புறம் அந்த மெடிக்கலை போய் மாத்திரை வாங்கி கொடுத்துட்டு அவங்க காலையில் என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு சில இடங்களை மட்டும் பார்த்துட்டு அவங்களுடைய திருப்பூருக்கே கிளம்பலாம்னு சொல்லிட்டு கார் எடுத்துட்டு மூவ் பண்ணிட்டு கிளம்புறாங்கங்க. அப்படி திருப்பூருக்கு வந்து அந்த ஆறு நண்பர்களும் என்ன பண்றாங்கன்னா, இந்த ஈஸ்வரன் இருக்கா இல்லையா, அவரை வந்து வீட்டுக்கே விட்டுறாங்க. அப்படி வீட்டுக்கு விட்டதுக்கு அப்புறம் அவங்கவுங்களும் ஒவ்வொருத்தவங்க போக வேண்டிய இடத்துக்கு வந்து கிளம்பி போயிறாங்க. இதுல அதிக பேர் வந்து என்ன பண்றாங்கன்னா வெளியூர்காரங்க தாங்க. இந்த கம்பெனிலே வந்து தங்கி வேலை பார்க்கக்கூடிய நபர் தான். இதுல வந்து ஒரு இரண்டு மூன்று நபர்கள் தாங்க இந்த திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. அதே மாதிரி இந்த ஈஸ்வரன் வந்து அவருடைய வீட்டுக்கே போயிறாங்க. அப்படி வீட்டுக்கு போனால் கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு நாட்கள் வந்து இவங்களுடைய யார் கான்டாக்டுமே இல்லைங்க. ஒரு வந்து அந்த வேலைக்குமே வரவே இல்லை. உடனே சந்தேகத்தில் அவருடைய நண்பர் ஒருத்தர் நெருங்கிய நண்பர் வந்து கூட அவர் இவர் தானே உசுபேத்தி கூப்பிட்டுட்டு போனது. அவர் என்ன பண்றாருன்னா அவர்கிட்ட நண்பர்கள் இருக்காங்க இல்லையா, கூறு டூருக்கு வந்தவங்க, அவங்ககிட்ட பூரா சொல்றாருங்க, இப்படி ஈஸ்வரன் வந்து இந்த டூருக்கு வந்ததுலேருந்து நம்ம இந்த கம்பெனிக்கு வரவே இல்லைடா, என்னாச்சுன்னு தெரியல, நான் வேணா வீட்டுக்கு போய் பார்த்துருவா அப்படின்னு சொல்லி கேட்குறாருங்க. உடனே வந்து இவங்களும் என்ன பண்றாங்கன்னா, நாங்களும் கூட வரோம், போய் பார்த்துட்டு வந்துருவோம், நம்ம எப்படி இருந்தாலும் ஒன்றா தானே போனோம், நம்மளுடைய நண்பன் தானே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுமே வந்து இறக்கப்பட்டு அவருடைய வீட்டுக்கு போறாங்க. அப்படி ஈஸ்வரன் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அவங்களுடைய அப்பா அம்மா வந்து பார்க்குறாங்க. பார்த்ததுக்கப்புறம் அவங்களுடைய அப்பா அம்மா என்ன சொல்றாங்கன்னா, என்னன்னு தெரிலப்பா, டூருக்கு போயிட்டு வந்ததுலேருந்து தப்பான இது சாப்பிட்டானா என்னன்னு தெரில, ஒருவேளை அவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா குடிப்பழக்கமே இல்லாத ஒரு பையன் வந்து திடீர்னு குடிச்சிட்டான் போல, அதனால தான் அவனுக்கு வந்து உடம்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. உடனே அவங்களுடைய நண்பர்கள் பூரா என்ன சொல்றாங்கன்னா, இல்லைங்கப்பா அந்த மாதிரி எந்த பழக்கமும் அவனுக்கு கிடையாது, ரொம்ப நல்ல பையன், உங்களுக்கே தெரியும்ல, நீங்கள் எதுக்கு சந்தேகப்படுறீங்க அப்படின்றாங்க. உடனே அவங்களுடைய அப்பா அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, அதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, அவங்க வீட்டுக்கு வந்ததுலேருந்தே அவன் வந்து உடம்பே சரியில்லை, டெய்லி வாந்தி எடுத்துட்டு இருக்கான், நைட் நேரத்தில் வந்து அலறி எந்திரிச்சிட்டு இருக்கான், என்ன பண்ணுறேனே தெரில, நாங்களும் ஆஸ்பத்திரிக்கு ஆஸ்பத்திரியாக அலைஞ்சிட்டோம், ஆனால் எதுவுமே சரியாகிற மாதிரி தெரில அப்படின்னு சொன்ன உடனே இவங்களுடைய நண்பர்கள் இருக்காங்க இல்லையா, இல்லையா அவங்களுக்கு வந்து ஒரு பொறி தட்டிடுச்சுங்க. அன்னைக்கு நைட்டு அதே மாதிரி தான் டூருக்கு போன அந்த லாட்ஜ் இருக்கு இல்லையா, அந்த லாட்ஜில் வந்து தூங்கிட்டு இருக்கப்ப எழுந்திரிச்சு உட்காந்துட்டு இருந்தான். திடீர்னு யாரோ காலை பிடிச்சி இழுக்கிறாங்கன்னு சொன்னான். இந்த மாதிரி பயமுறுத்துற மாதிரி இருக்குடா அப்படின்னு, பேய் இருக்குடா அப்படின்ற மாதிரி உளறிட்டு இருந்தான்ப்பா. எனக்கு என்னமோ வந்து ஏதோ உன்னை ஏதோ காத்துக்கர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஐந்து நபர்களில் ஒருத்தர் வந்து கிராமத்துக்கார் போலங்க, அவர் சொல்லியிருக்காரு. இதை கேட்டு அவங்களுடைய அப்பா அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, இதை முன்னாடியே சொல்லிக்க கூடாதாப்பா, எனக்கே ஒரு சந்தேகம் இருந்துச்சு, ஆனால் நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் கன்ஃபார்ம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய பையனை கூட்டிக்கிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்படி சிவன் கோயில்கிட்ட நெருங்கினதுக்கப்புறம் அந்த வாசல் முன்னாடி இருக்கும் பொழுது ஈஸ்வரன் இருக்கார் இல்லையா, அந்த ஈஸ்வரன் இந்த கோயிலுக்குள்ளேயே நுழைய மாட்டுறாருங்க. இதை பார்த்ததுக்கப்புறம் அவங்களோட சுற்றி இருக்கக்கூடிய அந்த நண்பர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு மூன்று பேர் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு வலுக்கட்டாமல் அப்படி கையை தாங்களா பிடிச்சிக்கிட்டு அப்படியே அந்த கோயிலுக்குள்ளேயே கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்படி கோயிலுக்குள்ளே கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் அங்கே ஒரு சித்தர் இருந்திருப்பார் போலங்க, பூசாரியா என்ன சித்தரா என்னன்னு தெரியல, தப்பா என்ன மன்னிச்சுக்கோங்க. அந்த நபர் என்ன பண்றாருன்னா இவரை வந்து அவருக்கு முன்னாடி உட்கார வச்சுட்டு யார் நீ என்ன அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாருங்க. ஆனால் அவரோட உடம்புல வந்து எந்த ஒரு ஆன்மாவும் இருக்கிற மாதிரி தெரிலங்க. உடனே இதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த நபர் என்ன பண்றாருன்னா அவர் ஒரு சில ரிச்சுவல் ஸ்டடிலாம் பண்ணி முடிச்சுட்டு அவருடைய நெத்தியில வந்து விபூதியை போட்டு விட்டு கையில் ஒரு எலுமிச்சம்பழத்தை கொடுத்து, நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு வாங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த பயமும் கிடையாது அப்படின்ட்டு இருக்குங்க. உடனே அவருடைய இந்த அப்பா அம்மாவும் அவங்களுடைய நண்பர்களும் என்ன கேட்குறாங்கன்னா, என்னங்க ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே யாருன்னு கேட்டீங்க, ஆன்மா எதுவும் இருக்குதா, விரட்டிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அந்த சித்தர் மாடிக்கூடிய அந்த நபர் என்ன சொல்றாருன்னா, உங்களுடைய பையனோட உடம்புல எந்த ஒரு ஆன்மாவும் கிடையாது, ஆனா அந்த ஆன்மாவோட பார்வை உங்க பையன் மேல பட்டிருக்கனாலதான் அவருக்கு உடம்பு முடியாம இருந்திருக்குது, உங்களுடைய பையனோட உடம்ப வந்து அந்த ஆன்மா பொசஸ் பண்ணணும்னு நினைக்கல, அதனால உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, நல்ல வேளை இப்பயாவது இந்த கோயிலுக்கு வரணும்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்றாருங்க. உடனே எங்களுடைய அப்பா அம்மா என்ன சொல்றாங்கன்னா, சரி அந்த ஆன்மா யார் சாமி, யார் என்னன்னு சொல்லுங்க, அடுத்து எதுவும் வராதா அப்படின்னு சொல்லிட்டு பயத்தோட கேட்குறாங்க. உடனே அந்த சித்தர் குமார் இருக்கக்கூடிய அந்த நபர் என்ன சொல்றாருன்னா, அதெல்லாம் நான் வராதுன்னு நான் தான் சொல்லிட்டேல, இனிமேல் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, உங்கள் பையனை வந்து நான் வந்து தனியாக ஒரு பர்சனலாக ஒரு சில விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய அப்பா அம்மா இருக்காங்களே அவங்களுக்கு தனியாக போக சொல்லிட்டு அந்த ஈஸ்வரன்றவர் வந்து அவர் பக்கத்தில் உட்கார வச்சு ஒரு விஷயத்த சொல்கிறாருங்க. அப்படி என்ன சொல்கிறாருன்னா, நீ பேய் பிசாசு ஆவிகள் இருக்குது அப்படின்னு நீ நம்பினேன்னா அதுவே உனக்கு வந்து பிரச்சனையாக தான் வரும். ஆன்மாக்கள் இருக்குது இல்லைன்றது வந்து உன்னுடைய மன நம்பிக்கை தான். அது இருக்குதுன்னு நீ நினச்சனா அது உனக்கு பிரச்சனை வரத்தான் செய்யும், இல்லைன்னு நீ நினச்சனா அது ஒரு பிரச்சனையே கிடையாது. நீ கடவுள் இருக்குன்னு நம்பு, நல்லதே நினை, நல்லதே நடக்கும்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆறுதல் பண்ணி அவருக்கு தைரியம் கொடுத்து அவர் வந்து அனுப்பிச்சிக்கிறாங்க. அதன் பிறகு அவங்களுடைய அப்பா அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து நீங்க ரெண்டு பேரும் மட்டும் வாங்க, அவங்களோட விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாருங்க. அப்படி கூப்பிட்டது போற இவர் என்ன சொல்றாருன்னா, கிட்டத்தட்ட சில வருடங்களுக்கு முன்னாடி இவங்க லாட்ஜ் பிடிச்சிருந்தாங்க இல்லையா ரெண்டலுக்கு, அதே இடத்துல வந்து பொட்டக்காடாக தாங்க இருந்தது. அந்த சமயத்துல வந்து ஒரு வாலிபரை வந்து ஒரு ஏழு எட்டு பேர் வந்து துரத்திட்டு இருந்திருக்காங்க. ஒரு காட்சி கண்டார் இல்லையா, அதே மாதிரி அவங்க எதுக்கு துரத்திட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள இந்த ஏழு எட்டு பேர்ல ஒரு நபரோட தங்கச்சி வந்து இந்த நபர் வந்து காதலிச்சிருப்பார் போலங்க. அந்த பொண்ணு வந்து இவருடைய ஓடி போகலாம் அப்படின்னு சொல்லி தாங்க முடிவு எடுத்திருக்கு. அதுக்கு முன்னாடி இவங்க ஏதாவது ஓடி போயிட்டாங்கன்னா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க முடிவு எடுத்ததாங்க. அவரை கொண்டுட்டோம்னா நம்மளோட தங்கச்சி வந்து வேற யாருக்காவது கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து போட்டு தள்ளியிருக்காங்க அதே இடத்துல. அதுக்கு பிறகு அந்த ஆன்மா எங்கே போகணும்னு தெரியாம அதே இடத்துல ஏகப்பட்ட அந்த வீட்டுக்காக வந்து புண்ணியஸ்தலம் இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அது எல்லாமே சுற்றி இருக்க இடத்துல எல்லா இடத்துலையும் பண்ணதுக்கப்புறம் இந்த ஒரு இடம் மட்டும் தான் எதுவுமே பண்ணலை போல. அதனால அந்த இடத்த தாண்டி அதனால எதுவுமே வர முடியலை, எங்கிட்டும் போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பயந்துகிட்டே தாங்க அந்த ஆன்மா அந்த இடத்துலயே இருக்குது. அது வந்து யார் என்ன கொண்டது அப்படின்றத வந்து காட்டி கொடுக்கலாம்னு நினைக்குது. ஆனால் அதனால அதுக்கு மேலே வந்து அதனால ட்ரை பண்ண முடியலை போலங்க. அது ஏன்னா பல வருடங்கள் ஆயிடுச்சா, அதனால அந்த ஆன்மானால எதுவுமே பண்ண முடியல போல. அதனால அதே ஏக்கத்தோட அந்த இடத்துலயே சுத்திட்டு இருக்குது. இந்த பிரச்சனைலாம் நீங்கள் பெருசாத்துக்காதீங்கப்பா, அந்த ஆன்மாவால உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, நீங்கள் தைரியமா போங்க, உங்க பையனுக்கு சிவனே துணையா இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு தைரியம் கொடுத்து அனுப்புறாருங்க. உடனே இந்த ஈஸ்வரனோட அப்பா அம்மா அந்த சாமியார் இருக்கார் இல்லையா, அவரை பார்த்து என்ன சொல்றாங்கன்னா, அது சரிங்க சாமி, ஆனால் என்னோட பையன்கிட்ட வந்து இந்த பேயே இல்லை அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து சொல்லியிருந்தீங்க அப்படின்னு இருக்காருங்க. உடனே இந்த சாமியார் சிரிச்சுக்கிட்டு என்ன சொல்றாருன்னா, உங்களுடைய பையனோட மனசு ரொம்ப வீக்காக இருக்குது, எதை பார்த்தாலும் பயப்படக்கூடிய ஒரு பையன் தான், அவனை வந்து கொஞ்சம் தைரியமாக இருக்க சொல்லுங்க, அவன் எதை பார்த்தாலும் பயப்படுறனால தான் காத்து கருப்பா அவனை ஈஸியாக வந்து அண்டிடுது, ஆன்மாக்கள் எப்பவுமே வந்து பலவீனமான ஒரு மனதை வந்து தான் தேர்ந்தெடுக்கும், அவங்கள தான் டார்கெட்டே பண்ணும், அதனால அவங்க வந்து உங்களோட பையனை வந்து இல்லை அப்படின்ற மாதிரி அவனை சொன்னோம்னா அடுத்து எதுக்குமே அவன் பயப்பட மாட்டான் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து சொல்லி முடிக்கிறாங்கங்க. அதுக்கு பிறகு உங்களுடைய அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஈஸ்வரன்ற நபரை வந்து அப்படியே அவங்களுடைய வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிறாங்க. கூட்டிகிட்டு போன பிறகு அவருக்கு வந்து காய்ச்சல் எல்லாமே சரியாயுதுங்க. அதன் பிறகு கிட்டத்தட்ட மறுபடியும் ஒரு நாள் கழிச்சு உங்களுடைய கம்பெனிக்கு வேலைக்கு சேர்ந்துறாங்க. இந்த சித்தர் சொன்ன விஷயத்தை கேட்டால் அவங்களோட நண்பர்கள் வட்டார பகுதியில் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு பூரா அப்புறம் தாங்க தெரியுது இந்த ஈஸ்வரன்றவர் வந்து உண்மையாக தான் சொல்லியிருக்காரு, அந்த ஆன்மா பயம் கொடுத்தது அப்படின்ட்டு. நம்ம தான் அவன் வந்து பொய் சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து கேலி கிண்டல் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நாளடைவில் வந்து ஒரு அந்த கம்பெனிக்கு மறுபடியும் வந்தார் இல்லையா, அப்படி வந்ததுக்கப்புறம் வந்து வந்து மன்னிப்பு கேட்டிருக்காங்க எல்லாருமே. அப்படி வேலைக்கு மறுபடியும் வந்ததுக்கு பிறகு இவருக்கு எந்த பிரச்சனையும் இப்போ வரைக்கும் இல்லைங்க. ஆறு மாதம் கழிச்சு இவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, அவங்களுடைய அப்பா அம்மா வந்து அவங்களுடைய ரூம்ல வந்து அவங்களுடைய பெரியப்பா கிட்ட வந்து பேசிட்டு இருந்திருக்காருங்க. இந்த மாதிரி அவங்களுடைய போன ஊர்ல வந்து ஒரு அவர் வந்து காதலிச்சிருக்காரு, அதனால வந்து கொலை பண்ணிட்டாங்க, அந்த பையனோட ஆன்மா தான் என்னுடைய பையனை வந்து பயமுறுத்திருக்கு அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே வந்து இந்த ஈஸ்வரன் வந்து ஒட்டு கேட்டிருக்காங்க. அதன் பிறகு உங்களுடைய அப்பா அம்மா கிட்ட போய் நெருங்கி போய் எல்லா விஷயத்தையும் கேட்டிருக்காங்க. அதன் பிறகு அவங்களுடைய அப்பா அம்மாவும் ஒத்துக்கிறாங்க. அப்படியே இந்த நிகழ்வுலாம் நடந்ததுக்கப்புறம் இவர் வந்து அதன் பிறகு எந்த ஒரு டூருக்குமே போகலையாங்க. எந்த இடத்துக்கு போனாலுமே ஆன்மா பேய்கள் இருக்குது அப்படின்ற ஒரு பயம் என் மனசுக்குள்ளே இருக்குது அப்படின்றதுனால நான் எந்த இடத்துக்குமே போகிறதில்லை பிரதர். இப்போ கூட இதே ஜூலை மாதம் வந்து என்னை டூருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டனால என்னை வந்து கூப்பிட்டுருந்தாங்க. ஆனால் நான் வரல அப்படின்னு சொல்லிட்டேன். பயத்தினால தான் என்னால் போகணும்னு தோணலை. அதே யாகம் எனக்கு வந்ததுனால தான் உங்கள் ஸ்டோரியை வந்து நான் இப்போ பார்த்துட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்ததுக்கப்புறம் உங்களுடைய சேனலில் வந்து நான் அந்த இதை மின்னஞ்சலாக அனுப்புனேன் அப்படின்னு சொல்லி இந்த ஈஸ்வரன்றவர் வந்து எல்லாம் நடந்த எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் கூட மாறாமல் முடிச்சிருக்காருங்க. இந்த மின்னஞ்சலை அனுப்பிய ஈஸ்வரனுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கலாங்க. இது போன்ற தரமான திருளான சுவாரஸ்யமான நிகழ்வுடன் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் அப்சர்.